namakal மாவட்டம் மெட்டாலாவில் உரிய ஆவணமின்றி எடுத்து வரப்பட்ட முட்டை வியாபாரியிடமிருந்து 6.55 லட்சம் பறிமுதல் செய்யப்பட்டுள்ளது. தமிழக சட்டசபை தேர்தலையொட்டி வாக்காளர்களுக்கு பணம் மற்றும் பரிசுப் பொருட்கள் வழங்குவதை தடுக்க namakal மாவட்டத்தில் 36 குழுக்கள் ஏற்படுத்தப்பட்டுள்ளது. இந்த குழுவினர் இரவு பகலாக வாகன சோதனையில் ஈடுபட்டு வருகின்றனர். இந்நிலையில் namakal மாவட்டம் ராசிபுரம் சட்டமன்ற தொகுதிக்குட்பட்ட மெட்டாலாவில் தேர்தல் பறக்கும் படையினர் சுந்தரபாண்டியன் தலைமையில் இன்று காலை வாகன தணிக்கையில் ஈடுபட்டனர். அப்போது chennai பொன்னேரியைச் சேர்ந்த ராஜேஷ் என்பவர் நாமக்கலில் முட்டை வாங்குவதற்காக உரிய ஆவணமின்றி எடுத்து வந்த 65,000, ஸ்ரீபெரும்புதூரைச் சேர்ந்த பாரதி என்பவரிடம் 5 லட்சம், மேலும் ஆண்டலூர் கேட் பகுதியில் பச்சுடையாம்பட்டி பிரபு என்பவரிடமிருந்து 90,000 என மொத்தம் 6,55,000 பறிமுதல் செய்தனர். இதனையடுத்து பறிமுதல் செய்த ரொக்கப்பணத்தை namakal மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்தில் உள்ள ராசிபுரம் சட்டமன்ற தொகுதி தேர்தல் நடத்தும் அலுவலர் சக்திவேலிடம் ஒப்படைக்கப்பட்டது.
இதுல ஒரு பேட்ச் இல்ல? ஆமாம் சார், அது ஒரு பேட்ச், இது ஒரு பேட்ச், அது ஒரு பேட்ச் சார். இது தனியாக.
இதில் என்ன கவர் ஆகுதா? இல்லை இல்லை.
இந்த நாமினேஷன் இருக்கு சார்.
இங்கே பார்க்கணும், கேமரா பார்க்கணும் சார்.
இது ஒரு மூணு இது
சார். ஓ சரி
மச்சான் கை வருது மச்சான், மேலே.
சார், சும்மா நீங்கள் எடுத்து பாருங்க சார்.
இந்த ஸ்கேம்
மட்டும் நீ தருவானா?
மீட்டிங்
சார் மீட்டிங் கொஞ்சம் பக்கம் சார், நீங்கள்.